வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருச்சு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்துருச்சு. ஸோ இந்த வீடியோல நாம poll of polls, exit poll நிறைய வெளிவந்தது. ஒரு 15 எக்ஸிட் போலுக்கு மேலவே வெளிவந்தது. ஸோ அதில் நாம ஃபில்டர் பண்ணி ஒரு மேஜரான 9 எக்ஸிட் போல்ஸ், அதனுடைய போல் ஆஃப் போல்ஸ் ஆவரேஜா. ஸோ நேத்திக்கு வந்து எக்ஸிட் போல்ஸ்ல நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லா எக்ஸிட் போல்ஸுமே ஒரே மாதிரியான ரிசல்ட்ஸை தான் கொடுத்திருந்தாங்க. பீகாரை பொறுத்த மட்டும் NDA, மகாகட்பந்தன், ஜன்ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு 3 முனை போட்டி இருக்குது. 243 தொகுதிகள், 122 பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். நாம தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். முதலாவது மேட்ரிஸினுடைய கருத்து கணிப்பு முடிவு. NDA 147 167, Mahagathbandhan 70 90, Jan Swaraj party 0-2, மற்றவர்கள் 2-8. இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி அங்கே NDAவினுடைய அரசாங்கம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பீப்புள்ஸ் பல்ஸ், NDA 133 159, Mahagathbandhan 75 101, Jan Swaraj party 0-5, மற்றவர்கள் 2-8. இதுவும் NDA தான் ஆட்சின்னு சொல்றாங்க. அடுத்தது தைனிக் பாஸ்கர், NDA 145 160, Mahagathbandhan 73 91, Jan Swaraj party 0-3, மற்றவர்கள் 5-7. ஸோ இவர்களும் NDAவினுடைய அரசாங்கம்னு சொல்றாங்க. அடுத்தது பீப்புள்ஸ் இன்சைட், NDA 133 148, Mahagathbandhan 87 102, Jan Swaraj party 0-2, மற்றவர்கள் 3-6. அடுத்தது JVC Sriram, NDA 135 150, Mahagathbandhan 88 103, Jan Swaraj party 0-1, மற்றவர்கள் 3-6. அடுத்தது பி மார்க், NDA 142 162, Mahagathbandhan 80 98, Jan Swaraj party 1-4, மற்றவர்கள் 0-3. அடுத்தது சாணக்கியா ஸ்ட்ராட்டஜிஸ், NDA 130 138, Mahagathbandhan 100 108, Jan Swaraj பார்ட்டிக்கு வாய்ப்பில்லை, மற்றவர்கள் 3-5ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது டிவி ரிசர்ச், NDA 137 152, Mahagathbandhan 83 98, Jan Swaraj party 2-4, மற்றவர்கள் 1-8. அடுத்தது TIF research, NDA 145 163, Mahagathbandhan 76 95, Jan Swaraj பார்ட்டிக்கு வாய்ப்பில்லை, மற்றவர்கள் 3-6. ஸோ இந்த 9 போலையும் பார்த்து நம்ம ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னா NDA 147, Mahagathbandhan 90, Jan Swaraj party 1, மற்றவர்கள் 5ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த போல் ஆஃப் போல்ஸ் படி பார்க்கும் பொழுதும் சரி, 9 கருத்து கணிப்பு முடிவுகளை தனித்தனியா நம்ம பார்க்கும் பொழுதும் சரி, NDAவுக்கான வாய்ப்பே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு 14ஆம் தேதி தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.